G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
நூற்றுக்கும் மேற்பட்ட இளம் பெண்களை ஏமாற்றிய காசிக்கு நாகர்கோவில் நீதிமன்றம் கந்துவட்டி புகார் வழக்கில் மூன்றாண்டு சிறை தண்டனை அறிவித்துள்ளது. இதேபோன்று அவரது தந்தை தங்கபாண்டியனுக்கும் புரோக்கருக்கும் தண்டனை வழங்கியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பகுதிக்கு அருகேயுள்ள கணேசபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் காசி. இருபத்தி ஏழு வயதான இவர் சென்னையில் தனது பட்டப்படிப்பை முடித்துவிட்டு அப்பாவின் கோழிக்கடையை கவனித்து வந்துள்ளார். காலை முதல் அப்பாவின் கடையில் இருக்கும் காசி மாலை நேரத்தில் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதள பக்கங்களில் மூழ்கி விடுவார். அதில் தனது புகைப்படங்களை டிசைன் டிசைனாக பதிவிட்டு ஏராளமான பெண்களுடன் பழகி வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் அந்த பெண்கள் காசியின் வலையில் வீழ்ந்த நேரத்தில் அவர்கள் காசியுடன் நெருக்கமாக இருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது அந்த பெண்களை ஆபாசமாக படமெடுத்த காசி அவர்களை மிரட்டி பணம் பறித்ததாக பல குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இதற்கிடையில் காசியால் பாதிக்கப்பட்ட பெண் டாக்டர் ஒருவர் அவர் மீது பல்வேறு புகார்களை முன்வைத்தார். அதன் அடிப்படையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பல்வேறு பெண்களின் புகாரின் அடிப்படையில் காசி கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கில் தடயங்களை அளித்ததாக காசியின் தந்தை தங்கபாண்டியன் மற்றும் காசிக்கு உதவியதாக அவரின் நண்பர்கள் மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். இது தவிர காசி மீது கந்துவட்டி கேட்டு மிரட்டல் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கை விசாரித்த சிபிசிஐடி போலீசார் காசியின் லேப்டாப், செல்போன் ஆகியவற்றை ஆய்வு செய்ததில் நானூறுக்கும் மேற்பட்ட ஆபாச படங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட நிர்வாண படங்கள் இருந்ததை கண்டுபிடித்து நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தனர். இந்த வழக்கு நாகர்கோவில் விரைவு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் காசிக்கு ஆயுள் தண்டனை மற்றும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் அபராதம் விதித்து தீர்ப்பளித்தது. இந்த நிலையில் விசாரணை நீதிமன்றம் அளித்த ஆயுள் தண்டனை ரத்து செய்ய கோரி காசி உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மேல்முறையீடு செய்திருந்தார். அந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்த நிலையில் காசி மீது நாகர்கோவிலில் கந்துவட்டி தொடர்பான வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சிபிசிஐடி போலீசார் தரப்பில் இதுவரை நீதிமன்றத்தில் முப்பத்தி ஐந்து சாட்சிகள், எண்பத்தி ஐந்து ஆவணங்கள் இந்த வழக்கில் தாக்கல் செய்யப்பட்டன. அந்த வழக்கின் அடிப்படையில் பல்வேறு கட்ட விசாரணைக்கு பிறகு காசிக்கு மூன்றாண்டு ஜெயில் தண்டனையும் நான்காயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து நாகர்கோவில் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. இதேபோன்று அவருடைய தந்தை தங்கபாண்டியனுக்கு இரண்டாண்டு சிறை தண்டனையும் புரோக்கர் நாராயணனுக்கு மூன்றாண்டு ஜெயில் தண்டனையும் விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டது. அதே போன்று நாகர்கோவில் காசி மற்றொரு வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்று சிறையில் இருந்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.